அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜனவரி இருபது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் நேற்று முன்னூற்று பதினெட்டு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி கிராமிற்கு இருபத்தி இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் முன்னூற்று நாற்பது ரூபாயாகவும் பத்து கிராம் வெள்ளி மூவாயிரத்து நானூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை மூன்று லட்சத்து நாற்பது ரூபாய நாற்பதாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு நானூற்று தொன்னூற்று ஓரு ரூபாயும் சவரனுக்கு மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு ரூபாயும் அதிகரித்து படி இன்று ஒரு கிராம் தங்கம் பதினைந்தாயிரத்து நூற்று அறுபத்தி நான்கு ரூபாயாகவும் ஒரு சவரன் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து முன்னூற்று பனிரெண்டு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு நானூற்று ஐம்பது ரூபாயும் ஒரு சவரனுக்கு மூணாயிரத்து அறுநூறு ரூபாயும் அதிகரித்து படி ஒரு கிராம் தங்கம் பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் பத்து கிராம் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.